எடுத்துக்காட்டு தமிழர் சொல்லியிருக்கா தெரியுமா? களவும் கற்று மற. நம்ம என்ன சொல்லியிருக்கா? நமக்கு பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கா? திருடுறது எப்படின்னு தெரிஞ்சுண்டு மறந்து போயிடு, இப்படி தானே சொல்லியிருக்கா. அதுக்கு காரணம் என்ன? அதெல்லாம் மறுபிடித்து அதையெல்லாம் நம்ம உள்வாங்க மாட்டோம். அப்ப என்ன உ- உண்மையான அர்த்தம் என்ன? களவும் கத்தும் அற. களவும் கத் கத்துனா என்ன? பொய் சொல்றதுன்னு அர்த்தம். அறனா என்ன? செய்யாதன்னு அர்த்தம். பொய் சொல்லவோ திருடவோ செய்யாதன்னு அர்த்தம். நம்ம என்ன ப- பண்ணிட்டு இருக்கோம்? களவும் கற்று மற மறுவிடுத்து. அப்போ ஒரு மொழியை அது சொல்லக்கூடிய சூட்சமங்களை அதெல்லாம் உள்வாங்காமல் மேலோட்டமாக அப்படியே அறகுறையா நுனிப்புல் மேய்வது போல மேய்ஞ்சிட்டு என்ன பண்ணிடுவோம் நம்ம எல்லாம் சேர்ந்து? ஆ, இதான் இது சொல்லியிருக்குப்பா, இந்த மொழி அந்த மொழி எந்த மொழி வேணா வச்சுங்கோ. இங்க இப்பதான் பல மொழிகள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கே. டிவியை திறந்தாலே அதானே வர்றது. எந்த மொழியா இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு தான் தமிழ் மொழியே ததிங்கினத்துவமா இருக்கு. இது இங்க பிற மொழிக்கு நம்ம போறது? இங்கிலீஷ்லாம் உள்ள வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு நமக்கு.